Puthuyuga சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செங்கதிர் வேலவனின் செவ்வாயின் அதிபதியும் செங்கதிர் வேலவனின் துணையுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேகி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் Vastu Ratna doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். அவர்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. நம்ம பழனி ஆண்டவரின் பாதம் பணிந்து உங்கள் நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், வீட்டிற்கு வெளியே வந்து வாஸ்துவை கரெக்ட் பண்ணாமல் வந்து எங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை பார்க்கலாம் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கீங்க. அதுலேயும் எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சது என்னன்னா, இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலமாக பல பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்து எல்லோருடைய மனசுலையுமே வந்து ஒரு வாஸ்து குவீனாக உட்காந்துட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமா உறுதியா.
அது சொன்னால் வந்து மிக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமா
எங்களுக்கு வந்து நீங்கள் இந்த சமீபத்தில் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுத்து விஸ்வரூப வெற்றி பெற்ற ஒரு வெற்றியால் குறித்து எங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. நம்ம ப்ரோக்ராமில் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து அப்படின்னால இடிக்கணும் உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருக்கிற மக்களை, உங்கள் வீட்டோட வாஸ்து குறைகள் நிறையவே இருக்குது, அதனால உங்களோட குடும்பத்தில் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் நடந்துட்டுருக்குங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வெளியில் வாஸ்துவை கரெக்ட் பண்ணியே நல்லா அழகாக ரிசல்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பல முறை நம்மளோட ப்ரோக்ராமில் நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயத்த மதுரையில் நம்மளோட கிளையண்ட் ஒருத்தங்க சூப்பராக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது தென்மேற்கு கிணறு அப்படிங்கிற அமைப்பில் அங்கே வந்து இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தால் என்னென்ன பாதிப்புகள் ஒரு குடும்பத்திற்கு கிடைக்குமோ அத்தனையும் அந்த இடத்துல கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அப்போ இந்த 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 விஷயத்துக்கெல்லாம் நம்மளோட வீடு தான் காரணம், நம்மளோட இந்த தென்மேற்கில் உள்ள இந்த கிணறால தான் நமக்கு இவ்வளோ பாதிப்பு அப்படிங்கிற புரிதலை கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துல கிணறு அப்படிங்கிறது மற்றவர்களுடையதாக இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல எப்படி Vastu கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக கன்சல்டேஷனுக்காக அப்பாயின்மெண்ட் போடுறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே நம்ம சொல்லக்கூடிய உங்கள் வீட்டோட தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சிட்டு அந்த இடத்துல வந்து வீட்டை ஒட்டி ஒரு அடி 1.5 அடிக்கு வந்து நல்லா வந்து மேடு பண்ணிட்டாங்க, மண் நிறைய கொட்டி. அப்போ அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 3 ஆண்டு காலமாக குழந்தை இல்லாமல் இருந்த அவங்களோட மருமகளுக்கு இப்போ கன்சீவ் ஆகக்கூடிய, அதாவது இந்த குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுத்துருக்கு அப்படிங்கிறத விஷயத்தை பகிர்ந்து கொண்டு, மேலும் எங்களோட வீட்டில் என்னென்ன Vastu குறைகள் இருக்குது அதெல்லாம் நாங்கள் எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. அந்த இடத்துல போகும் பொழுது வடகிழக்கு படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூடுதலாக நீச்ச வாசலாக, அதாவது நம்ம வந்து டிகிரி வந்து ஒரு இடத்துல வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறது தான் நம்ம வந்து காம்பஸ் பார்க்குறது தான் நம்மளோட சரவணாதேவி இருப்பியலோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக வச்சுருக்கேன். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த இடத்தோட லெவல் எப்படி இருக்குது, அந்த இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி எந்த திசையை பார்த்து திரும்பியிருக்கு, ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து அந்த இடத்துல 16 பிரிவுகளும் 16 திசைகள் 16 செல்வங்கள். அப்போ அந்த இடத்துல என்னென்ன வேலை பார்த்துட்ருக்கு, அதனால என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தவறுதலாக நடந்துட்டுருக்கு, அங்கே என்ன கரெக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கேன். அது போலவே அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வடகிழக்கும் தென்மேற்கும் பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த துல்லியமாக ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு உயரம் ஒவ்வொரு ரூமுக்கும் உள்ள ஹைட் என்ன, ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து டைல்ஸ் எப்படி போட்டிருக்காங்க, என்ன கலரில் போட்டிருக்காங்க, அங்கே அடுப்பு என்ன திசையில் எரிஞ்சிட்டு இருக்குங்கிற எல்லா விஷயத்தையும் துல்லியமாக சொல்லி கொடுக்கும்போது 3 ஆண் குழந்தைகள், ஒரு முதல் மகனுக்கு திருமணம் ஆயிருக்கு, அவருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் இந்த தென்மேற்கு தெற்கும் மேற்கும் மண்ணு கொட்டும் பொழுது கொட்டி அந்த இடத்துல மேடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த கிராவிட்டி அங்கே சரி பண்ணும் பொழுது அங்கே குழந்தை கிடைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே அடுத்த மகன்களுக்கும் இங்கே தான் வாய்ப்பு, அந்த வாழ்க்கையை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த வாஸ்துவில் இருக்குங்கிற புரிதலை அங்கே கொண்டு வந்து உடனடியாக அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த இடத்துல வாஸ்துவை செக் பண்ணும் பொழுது நிறைய விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் எந்தெந்த திசை, அந்த திசை எப்படி அங்கே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அதை சரி பண்ணும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நேர டைரக்ட் விசிட்ல, ஏன்னா அவங்க வந்து நல்லா வந்து நம்மளோட ப்ரோக்ராமை நல்லா கவனிக்கிறாங்க, அதில் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்பர்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வழிபாடுகள் எல்லாமே கரெக்டாக அங்கே பண்ணும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். Vastu குறைகள் நிறையவே இருக்குது, ஆனால் இப்போ உடனடியாக தீர்வு செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வீட்டுக்குள்ளே வீடுங்கிற கான்செப்டையும் கொண்டு வந்து சிங்கிள் ரூமை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு, வடக்க உச்சப்படுத்தி. அப்போ அதில் இருந்து அதில் வந்து தூங்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நல்ல மாறுதல்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல ஒரு புரிதல் அங்கே கிடைச்சிருச்சு. ஆனால் அதற்கு முன்னாடி அவங்க நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, பூர்வீக சொத்துல நாங்கள் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குமா, இந்த வீட்டை இந்த இடத்த விட்டு மாறி போயிடலாமா அப்படிங்கிற, அதாவது இந்த லாக் எங்கே இருக்குது அப்படிங்கிற புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த ஒட்டுமொத்த அவங்களோட விவசாய பூமியிலுமே வடகிழக்கில் அந்த வீட்டை கட்டி இருந்ததுனாலையும், அது இல்லாமல் தென்மேற்கில் அந்த கிணறு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்ததுனாலையும், தெற்கும் மேற்கும் பள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம், கூடுதலாக வடகிழக்கு படி அப்படிங்கிற ஒரு விஷயம், ப்ளஸ் வந்து தென்மேற்கில் வீட்டுக்குள்ளே பூஜை ரூம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் அங்கே இருந்ததுனால ஒட்டுமொத்த குடும்பமே எவ்வளோ உழைப்பு இருந்தும், நல்ல புத்திசாலிகளாக குழந்தைகள் இருந்தும், நல்ல படிப்பறிவு இருந்தாலுமே கூட அவங்களோட வேலை வாய்ப்புலையும் படிப்புலையும் திருமண வாழ்க்கையிலையும் குழந்தை கிடைக்கிறதுலையும் ஒவ்வொரு நிலைகளிலுமே அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தின் அமைப்பின்படி அவங்களோட கட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் கட்டிடத்தை சரி பண்ணி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துல வந்து இம்மீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயமா என்னென்ன எதை எது ஃபஸ்ட்டு பண்ணணும் செகண்ட் பண்ணணுங்கிற நிறைய நல்ல தகவல்களையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் சுவிட்ச் வேர்ட்ஸும் நம்பர்ஸும் சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தோட பல நிலைகளில் அவர்கள் வந்து உயர்வடையக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் இந்த காலம் உறுதியாக அவர்களுக்கு கொடுக்கும். காலம் பொன் போன்றது, காலம் பல ரகசியங்களை அடக்கியது. அதை புரிந்து கொண்டு நம்மளோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் பொழுது நிச்சயமா எல்லாருமே விஸ்வரூப வெற்றி அடைய முடியும். நம்மளோட ஸ்ரீ அழகர் வாஸ்துவோட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, எல்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக போகிறோமோ அந்த கிளையண்ட் அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் நம்மளோட கனெக்டிவிட்டியில் இருந்து என்னோட பர்சனல் நம்பரில் லிங்க்ல வந்து லிங்க் கொடுக்கும்போது வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து அவர்களுக்கு உண்டான எல்லா கேள்விகளும் எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு கேட்டு தெரிந்து பயனடைய வேண்டும் அப்படிங்கிற உயரிய நல்ல நோக்கத்தோடு செயல்படும் பொழுது எல்லோருமே வெற்றியாளர்களாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். இருப்பியல் சாம்ராஜ்யம் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நாளும் வேரூன்றி கொண்டிருக்கிறது. இது ஒரு புதுமையான சப்ஜெக்ட், கிராவிட்டி சப்ஜெக்ட். இது புரியாதவர்கள் பல நிலைகள் பேசலாம். ஆனால் வந்து இது வரைக்கும் வாஸ்துல வந்து நாங்கள் இதை கரெக்ட் பண்ணணும், இதை சரியாச்சு, இதனால பல வெற்றியாளர்களை உருவாக்கி கொடுத்துட்டோம், இதனால வந்து நீங்கள் உங்கள் வீட்டோட வாஸ்து சரியில்லைன்னா இந்த கோவிலுக்கு போங்க, இந்த அன்னதானம் கொடுங்க, எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அப்படிங்கிற நிலை இல்லாமல் உங்கள் வீட்டை சரி பண்ணிக்கங்க, நிச்சயமாக இந்த காலம் உங்களுக்கு உதவி பண்ணுங்கிற ஆணித்தரமான கருத்தை சொல்கிறேன். மக்கள் அதாவது இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இடிக்காமல் உடைக்காமல் உடனடி தீர்வு அப்படிங்கிறது இருப்பியல் இருக்குது. அந்த கரெக்ஷனையும் இமீடியட்டாக செய்யும் பொழுதும் இந்த பிரபஞ்சம் அதுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கும் அந்த வீட்டோட பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரத்துக்கும் சுவிட்ச் வேர்ட்ஸும் நம்பர்ஸும் எழுதும் பொழுது அவர்களோட மனசில் வந்து நேர்மறையான எண்ணங்கள், நம்மளோட எண்ணம் ஒரு வீட்டை வாஸ்து கரெக்ட் பண்ணும் பொழுது உடனடியாக நம்மளோட எண்ணம் வந்து பாசிட்டிவாக மாறும். அப்போ நம்ம எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்கும் பொழுது நம்மளோட செயல்கள் பாசிட்டிவாக இருக்கும். அப்போ நம்ம ஒட்டுமொத்த வீட்டோட எனர்ஜியும் பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாஸ்துவை அழகாக சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிற உயரிய கருத்தை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். ஒவ்வொருவரும் உங்களுக்கு எந்த இடத்துல உங்களோட குடும்பம் வந்து லாக் ஆகிருக்கு அப்படிங்கிற அந்த புரிதலை கொண்டு வந்து அந்த லாக்கை ஓப்பன் பண்ணக்கூடிய அந்த பூட்டுக்குண்டான சாவி ஏதோ ஒரு இடத்துல ஒளிந்திருக்கிறது. அந்த சாவி நீங்களும் அந்த சாவியை தேடிட்டு இருக்கீங்க, அந்த சாவியும் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்து அந்த சாவியை எடுத்து அந்த பூட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும், உங்களோட வெற்றி பாதையை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், ஜாதக கட்டத்தில் எப்படி வேணா இருக்கட்டும்ங்க, நீங்கள் வீட்டோட்ட கட்டத்தை வந்து நீங்கள் கவனிங்கப்பா, வாழ்க்கையில வெற்றி பெறலாம்.
கட்டடத்தை மாத்துங்க, கட்டத்தை ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பாக மேடம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம். டிவியோட சத்தத்தை கம்மி பண்ணிடுங்க, இங்கே பேசலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஹலோ.
சொல்லுங்க.
ஹலோ.
சொல்லுங்கம்மா. அதாவது உங்களோட டிவியை வந்து மியூட் பண்ணிடுங்க, இல்லைன்னா வெளியில வந்து பேசுங்க.
ஹலோ.
கட் பண்ணிட்டு வர.
நற்பவிங்க மேடம்.
நற்பவிமா சொல்லுங்க.
நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
இந்த புதுசாக இப்போ தான் வீடு கட்டினோங்க மேடம். ஒரு வருஷம் ஆகுது.
ம்
ஒன்றும் கஷ்டமாகவே இருக்குங்க மேடம்.
சரிங்கம்மா.
ஒன்றும் வருமானமே வர மாட்டேங்குது.
வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். வீட்டுக்கு வெளியில என்ன இருக்குங்கிறத கவனித்து சரி பண்ணணுங்கம்மா.
ம்.
வீட்டுக்கு காம்பவுண்டு போட்டிருக்கீங்களா?
காம்பவுண்ட்லாம் இல்லைங்க மேடம். அந்த வீட்டுக்குள்ளே போர்வெல் இருக்குது மேடம். அந்த பெட்ரூமு வடக்கு வடகிழக்கில், வடகிழக்கில் இல்லை, வட கிழக்கில் தான் பெட்ரூம் இருக்குங்க மேடம்.
நிச்சயமா வடகிழக்கில்
அதில் தான் தூங்குகிறோம்.
வடமேற்கில் தான் நிச்சயமாக நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க, போர்வெல் போட்டிருப்பீங்க. உங்கள் வீட்டோட திசை மாறி திசை முறிவு ஏற்படும் பொழுது வடமேற்காக அந்த வந்து நீங்கள் போட்டிருக்க போர்வெல் இருக்கும் பொழுது தான் இந்த சிந்தனையில் ஃபஸ்ட்டு வந்து தெளிவு இல்லை.
ஆ ஆமாங்க மேடம்.
பாருங்கள், நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, இது ஒரு அரை மணி நேர ப்ரோக்ராமு. இதில் வந்து நீங்கள் அதாவது நீங்கள் வந்து உங்களோட டிவியோட வால்யூமை குறைக்காமல் நீங்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாவே உங்கள் மனநிலையில் ஒரு தடுமாற்றம் இருக்குது, உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை. அப்படிங்கும் பொழுதும் அந்த இடத்துல வந்து வடமேற்கு ஆணித்தரமாக சொல்கிறேன், உங்கள் வீட்டோட வடமேற்கு தான் பாதிச்சிருக்கு. அப்போ வாஸ்துல பிரச்சனை இருக்குது, போர்வெல் வந்து இந்த மாதிரி வடமேற்கில் இருக்குன்னா அது நிச்சயமாக மாற்றத்துக்குரியது, மாற்றி தான் ஆகணும். இதெல்லாம் மாற்ற முடியாது, எங்களுக்கு இடம் இல்லை, இந்த மாதிரி காரணமெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் அதற்கு முன்னாடி உடனடி தீர்வு நமக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையிலேருந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் கீழே வந்து வடமேற்கு உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலுமே கூட உங்கள் மாடியில் உங்களுக்கு ஒரு ரூமை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி நேரடி கன்சல்டேஷனை எடுத்துக்கணும். டைரெக்டாக நான் உங்கள் இடத்துக்கு வந்தால் தான் உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது அதை பொறுத்து நம்ம வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ண முடியுமா. வாஸ்துல நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கரெக்ஷன் பண்ணும் பொழுது தான். அதுவும் உடனடி தீர்வு அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு நம்பர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லா அம்சத்துலேயும் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னா 9 3 8 1 7 9 அப்படிங்கிற இந்த எண்களை தொடர்ந்து 54 முறை டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுத ஆரம்பிங்க. வீட்டில் உள்ள கஷ்டங்களையும் கடன்களையும் பிரச்சனைகளையும் நினைக்காதீங்க. எதிர்காலத்தில் நான் ரொம்ப சிறப்பாக வந்துடுவேன், என் குழந்தைங்களாம் நல்லா நான் நினைத்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சுக்குவாங்கங்கிற பாசிட்டிவான எண்ணத்தை கொண்டு வரத்துக்கு தான் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். இதை எழுதுங்க, வீட்டுக்கு வாஸ்து கன்சல்டேஷன் எடுத்து வீட்டை சரி பண்ணுங்க, நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி நற்பவி. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான்.
வணக்கம்மா. ஆ வணக்கம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆமாப்பா, வீடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடு காலி பண்ண சொல்கிறாங்க. வந்து 10 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு வந்து. ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா.
சொந்த வீடா வாடகை வீடா?
வாடகை வீடுங்க, வாடகை வீடு.
வாடகை வீட்டில் 10 வருஷமாக ஏமா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க? வாடகை வீட்டுக்காரங்களுக்கு 1000 வீடு இருக்குது, சொந்த வீட்டுக்காரங்க தான் வாஸ்து கரெக்ட் பண்ணும், செலவாகுன்னு பயப்படணும். நீங்கள் வீட்டை மாற்றிட வேண்டியதுதானே. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு இருந்த சூழ்நிலையிலிருந்தே கஷ்டப்படணும்னா விதி யாருக்கும் கிடையாது. அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆறாம் அறிவு எல்லா மனிதனுக்கும் உண்டு. அது சொந்த வீடோ வாடகை வீடோ வந்து நீங்கள் வந்து போகியத்திற்கு எதுக்கு இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையும் புத்திசாலித்தனமும் அறிவும் ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டு. அப்போ வீட்டை மாற்றிக்குங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த மாதிரி கேள்வி கேட்குற டைமை இந்த நேரத்தை விரயம் பண்ணாமல் இதுக்கு நல்ல யோசனை பண்ணி எப்படி நம்ம வாடகை வீட்டுக்கு நல்ல வீட்டுக்கு போகணுங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு வீட்டை மாற்றிக்குங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இதுக்கெல்லாம் சொந்த வீட்டுக்கும், அதாவது வாஸ்து சரியில்லாத வீட்டில் இருந்துட்டு வேற வீடு மாற்றாமல் பரிகாரம் பண்ணி ஜெயிச்சிடலான்னு நினச்சிடாதீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
Hello sir.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, உங்களோட டிவியை மியூட்ல போட்டுட்டு கேள்வி கேளுங்க, இல்லைன்னா வெளியில வாங்க.
ஆ வந்துட்டம்மா, வெளியே வந்துட்டம்மா.
வாங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க அம்மா. ஒரு இடம் என் குழந்தைக்கு வாங்கணும்னு இருக்கம்மா.
ம், சரி.
அது வந்து அரை கிரவுண்டு தான்.
ம்
அது வந்து குபேரமில்ல ஒரு 5 அடி வளர்ந்துருக்குது.
ம்
அது வாங்கலாமாம்மா?
அது வந்து அது குபேர மூலதானா, தென்மேற்கு தானா? தெற்கும் மேற்கும் இணையறதெல்லாம் தென்மேற்கு ஆயிராது. டிகிரி எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை அரை கிரவுண்டோ ஒரு கிரவுண்டோ அதை பார்த்து செக் பண்ணி வாங்கி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அதை கரெக்ட் பண்ணணும்.
சரிம்மா.
ஏன்னா நீங்கள் வாங்குறத அரை கிரவுண்டுங்கிறீங்க, தென்மேற்கு வளர்ந்துருக்குங்கிறீங்க. அப்போ அந்த பகுதியை எப்படி இருந்தாலும் நம்ம கட் பண்ணி விட வேண்டிய சூழ்நிலை வரும். அதில் ஒரு 50 அடியோ 100 அடியோ தேவையில்லாமல் நம்ம வந்து கட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இவ்வளோ பைசா கொடுத்து வாங்குகிறோம், இந்த திசையை நம்ம கட் பண்ண, இந்த இடத்த நம்ம கட் பண்ணி விடக்கூடாதுன்னு யோசித்து இருக்கிற மாதிரியே கட்டினீங்க அப்படின்னா அங்கே வந்து பாதிப்பு வந்துடும். அதனால வந்து இந்த மாதிரி எந்த மூளையும் இழுக்காத இருக்கிற மாதிரி ஒரு மனையை வாங்குறது தான் சிறப்பு. தவிர்க்க முடியாத வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த காம்பவுண்டை போட்டுட்டு அதை வீட்டுக்கு வெளியில் விட்டுடலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. வாய்ப்பு இருந்தால் வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேடம், அதாவது பல பிரச்சனைகள் எங்களுக்கு வாழ்க்கையில் இருக்குதான், இல்லைன்னே சொல்ல முடியாது. அந்த பிரச்சனைகளில் வந்து அதாவது முக்கியமாக இனிஷியலாக உடனடியாக எங்களுக்கு தீர்வு வேணும்னா ஒரு பணம் இருந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இத்தகைய இந்த பண வளம் வந்து எங்களுக்கு பெருகணும், மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கணும். இதற்கு வழி இருக்கா மேடம்?
நிச்சயமா இருக்குங்கம்மா. மலை, அதாவது மகாலட்சுமி அப்படின்னாவே அலைமகள் அப்படின்னு சொல்லுவோம். அலை போல வருவாங்க. வந்த அலைமகளை நம்ம தக்க வச்சுக்கல அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அது ரிவர்சபிளாக தான் வேலை செய்யுது. நிறைய இடங்கள்ல பல குடும்பங்கள்ல நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு ஜென்ரேஷனில் வந்து பெரிய ரொம்ப வசதி வாய்ப்புகளோட நல்லா இருந்திருப்பாங்க, பெயர் புகழோட. அடுத்த ஜென்ரேஷன் பார்த்துட்டிங்கன்னா இருக்கிற இடமே தெரியாத போயிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு வீட்டோட Vastu அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த இடத்துல தான் இந்த கிராவிட்டி, இந்த ஆற்றல், எனர்ஜி வந்து நல்லபடியாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல தூய்மையான எண்ணங்கள், அந்த மாதிரி நல்ல Vastu பலமுள்ள வீட்டில் இருக்கவங்க புறம் பேச மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, மற்றவர்களை காயப்படுத்த மாட்டாங்க. எல்லாம் நான் Vastu பார்த்துருக்கேன், நான் நல்லா பெரிய வாஸ்துல நான் ஒரு பெரிய ஜீனியஸ் அப்படின்னு சொல்கிறவங்க கூட புறம் பேசுகிறவனுக்கு பேக் பெயின் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைனல் கார்டு பேக் பெயின் வரும். புறம் பேசுகிறவங்கள, அடுத்தவங்களை காயப்படுத்துகிறவங்கள, தேவையில்லாத வார்த்தைகளை ஒருத்தரை பற்றி தெரியாமல் அவங்கள பற்றி நம்ம வந்து தவறுதலாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டு இஷ்யூ. அரை மணி நேரத்துக்கு மேலே அவனால் நிற்க முடியாது. இதெல்லாம் வந்து ஏன்னா ஸ்பைனல் கார்டில் தான் உங்களோட சக்ராஸ் வந்து ரூட் ஆகிருக்கு. உங்களோட எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை இருக்கும். நான் நல்லா இருக்கேன், நான் நிறைய பெரிய ஆண்டர்பிரினர் ஆகிட்டுட்டேன், நான் நிறைய பணம் இருக்குது எனக்கு, பார்க்க நான் வந்து மக்களை வந்து அங்கே வர சொல்கிறேன், இங்கே வர சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போக சொல்கிறேன், இந்த கோயிலுக்கு போக சொல்கிறேன், எனக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க கூட புறம் பேசும் பொழுது ஒருத்தரை அது ஒரு பெண்ணை குறிப்பாக தவறுதலாக பேசும் பொழுது அந்த இடத்துல நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் வந்து சொல்லி வச்சு செய்யும், வச்சு செய்யும்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி அந்த இடத்துல சரிவுகளை கொடுக்கும். அப்போ அந்த இடம் உன்னோட வீட்டோட எனர்ஜி தான் உன்னோட எண்ணங்களாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த எண்ணத்தை நம்ம சரியாக வைத்து கொள்ளும் பொழுதும், நம்மளோட வீட்டோட வாஸ்துவை நம்ம வந்து பக்காவாக சரி பண்ணி கொள்ளும் பொழுதும் அந்த இடத்துல வந்து நிரந்தரமாக இந்த அலைமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் என்றைக்குமே நிறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்மளோட எண்ணம் தான் நமக்கு வாழ்க்கை, நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம்.
அது போலவே நம்ம அந்த இடத்துல வந்து பணம் வர ஆரம்பிச்சிருச்சு, நம்ம நல்லா உழைக்கிறோம், நேர்மையாக உழைக்கிறோம், நம்மளோட எண்ணங்களை நல்ல மாற்றத்துக்கு கொண்டு வந்துட்டோம், மற்றவர்களை பற்றி கவனிக்காத நம்மளோட பாதையில் ஃபோக்கஸ் பண்ணி கோல் செட் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வரக்கூடிய பணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன். பணம் வைக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ், நல்ல வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த இந்த லவங்கம், பச்சை கற்பூரம், பட்டை, கிராம்பு இந்த மாதிரி பொருட்களை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது போலவே 3 விரலி மஞ்சள்களும் வைக்கலாம். அது போலவே எல்லாருமே ரெட் கலர் பர்ஸ் யூஸ் பண்ணுங்க. இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது உங்களோட கிரகத்தில் உங்களுக்கு உங்களோட கட்டத்தில் உங்களுக்கு வந்து செவ்வாய் நீச்சமாகவும் உங்களுக்கு அவயோகியாக இருந்தாலுமே கூட உங்களோட மூலாதார சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய கலர் அப்படின்னா சிகப்பு நிறம். அப்போ அந்த பவள நிற சிகப்பை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரெட் கலர் பர்ஸு, ஹேண்ட்பேக்கில் பெண்களாக இருந்தால் பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்துல வந்து நல்ல பணவரவு இருக்கும். வந்த பணத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கும். இதில் நம்பர்ஸு பணவளத்தை உயர்த்தக்கூடிய எண்கள் அப்படின்னா 199621147. இன்றைக்கி பல லட்சம் பேர் எழுதி சக்ஸஸ் ஆன ஒரு விஷயம். நல்ல லாங் சைஸ் நோட் புக்கில் க்ரீன் கலர் பென்னில் அல்லது ரெட் கலர் பென்னில் எழுத ஆரம்பிங்க. 54 முறை உங்கள் வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க. வீட்டை வந்து பக்காவாக சரி பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டோட வடகிழக்கையும் தென்கிழக்கையும் எப்பவுமே பவித்திரமாக சுத்தமாக வச்சுருந்தீங்க அப்படின்னாவே அலைமகள் வந்த அலைமகள் தங்கக்கூடிய வாய்ப்பை உங்கள் வீட்டோட Vastu உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. நம்பர் சொல்லியிருக்கேன், வீட்டோட வாஸ்துவை பற்றி சொல்லியிருக்கேன், உங்களோட மனநிலையை பற்றி சொல்லியிருக்கேன். அற வாழ்வு வர தரக்கூடிய அதாவது இருந்த நிலையிலிருந்து எனக்கு அது நடக்கலை இது நடக்கலை, எனக்கு பணம் இல்லை, கடன் அதிகமாயிருக்குன்னு சொல்லி இருந்த நிலையிலிருந்து கஷ்டப்பட வேண்டியதுக்கு அவசியம் இல்லை. அதற்காக நம்ம பிறந்தவர்கள் அல்ல, நாம் வாழ பிறந்தவர்கள் அல்ல, நம்ம எல்லாருமே ஆள பிறந்தவர்கள். அப்போ உங்கள் வீட்டோட இருப்பியலை சரி பண்ணிருங்க. எல்லாருமே ஆள பிறந்தவர்களாக விஸ்வரூப வெற்றியாளர்களாக நிச்சயமாக மாறுவீர்கள். அதற்குண்டான எண்கள் 199621147. சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேடம், எண்ணத்தில் மாற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம்னு அழகாக பகிர்ந்து கொண்டீங்க. வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நிச்சயமாங்கம்மா, நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த Puthuyugam நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் Vastu கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் முழு விலாசத்தை கொடுத்துருங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் இடம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருந்தாலும் நேரடியாக நானே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, உங்களோட வீட்டோட 16 திசைகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, அதை சரி ஈஸியாக இடிக்காமல் உடைக்காமல் சரி பண்ணுறது அப்படிங்கிற முழு விளக்கத்தையும் கொடுத்துட்ருக்கேன். எல்லா இடங்களுக்கும் நேரடியாக வந்து வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். Puthuyugaத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.